தனிக்கு ஓட பழைய செடி அப்படியே. ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாணியம்பாடியில் ஜெயின் காலேஜில் பணியாற்றுகின்ற பேராசிரியை ராஜேஸ்வரி சண்முகம் அவருடைய மகள் ஸ்ரீ மிருதுளா அவர்களுடைய பதினைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது Kalam udavum karngal arakattalai சார்பாக மரக்கன்று வைக்கின்றோம். அது மட்டுமல்லாது கருணை இல்லம், அன்னை கருணை இல்லம் வாணியம்பாடியில் உள்ள முந்நூறு குழந்தைகளுக்கு அவர்கள் உணவு வழங்குகின்றார்கள். எங்களது Kalam udavum karngal arakattalai மூலமாக இரவு சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு வழங்கப் போகிறார்கள். ஆகவே அந்த நல்ல உள்ளத்திற்கு அந்த குழந்தை வாழ்க்கையில் வெற்றி பெற்று எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகின்றோம். திருப்பத்தூரிலிருந்து எம் ராஜா, Kalam udavum karngal arakattalai மற்றும் தில் ஆர்டிஸ்ட் எனது சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மெத ஒத்துப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு மரக்கன்றுமே ஒவ்வொருத்தருடைய பிறந்த நாளுக்காக வச்சது. இந்த பார்க்கு முழுக்க இருக்குது பாருங்கள். இந்த மொபைல் சரியாக இல்லை ஒன்றும். எல்லா மரக்கன்றுகளும் Kalam udavum karngal arakattalai சார்பாக ஒவ்வொருடைய பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாட்கள் வைக்கப்பட்டது. நீங்களும் மரக்கன்றுகள் வையுங்கள். வாழ்க வளமுடன்.